அதே விஷயத்தை சொன்னான். ஆழ்வார் பாசுரத்துல சாதித்தார். பள்ளியிலோதி வந்த தன் சிறுவன் வாயில் ஓர் ஆயிர நாமம் ஒள்ளியவாகி போத பிள்ளையை சீறி வெகுண்டு இரணியன் தூண் புடைப்ப அங்கதனுக்கோர் ஒன்னுமோர் பொறுப்பிலனாகி இரணியன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீயத் தோன்றிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே. சிங்கப்பிரானாக நரசிம்ம நம்பெருமான் தோன்ற போகிறான். இந்த குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சா அது கத்துக்கணும்னு இவன் எத்த நினைச்சானோ அதை கத்துக்கல, அது ஓம் நமோ நாராயணாயவே கத்துண்டுது. இவா சொல்லி கொடுத்தது ஓம் ஹிரண்யாய நமஹா ஹிரண்யாய நமஹான். இதை உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக நான் இப்ப 4 தடவை இந்த ஓம் ஹிரண்யாய நமஹா சொல்லியிருக்கேன்னா இன்னும் 4 நாளை பிராயசித்தம் பண்ணணும். இந்த சொன்னது ஏதோ புரியணுங்கிறதுக்காக சொன்னா கூட சொன்னது தப்பு தப்பு தானே. நல்ல வார்த்தையை சொல்ற விட்டுவிட்டு ஹிரண்யன் ஹிரண்யன் 4 தடவை சொன்னோம்னா எந்த வார்த்தை எவ்வளவு ஜாகிரதையா இருக்கணுமோ அவ்வளவு ஜாகிரதையா சொல்லணும். இது புரிய வைக்கணும்னு சொன்னேங்கிறதுக்காக பாபம் விட்டுடவே விட்டுடாது. என்ன சொன்ன சொல் தவறாக இருந்தா அது எதற்காக உபயோகப்படுத்தி இருந்தாலும் பாபம் பீடிக்கும். சொன்ன சொல் நல்லதாக இருந்தா அதை எதற்காக உபயோகப்படுத்தி இருந்தாலும் புண்ணியமும் வந்து சேரும். சொன்னது நல்லதா இருந்தா அதை நான் கேலிக்காகவோ வெய்யறதுக்காகவோ எதுக்காக பேசியிருந்தா கூட புண்ணியம் கண்டிப்பா கிடைக்கும். ஆனா சொன்ன சொல் தவறாக இருந்தா அதை நான் புரிய வைக்கிறதுக்காகவே பேசியிருந்தா கூட பாப்பம் வந்தே சேரும். வேற வழியே கிடையாது அதுல. அதனால இனிமே நான் சொல்றதால புரிஞ்சுங்கோ. ஓம் நமோ நாராயணாயான்னு குழந்தை திரும்ப சொல்ல அவ மறுபடியும் மறுபடியும் கத்து கொடுக்க இந்த கதையை பத்தி தான் மேலே விளக்கி காட்ட போகிறார். இந்த பிரகலாதன் நல்லவனாக என்னமாக பிறந்தான் அதையும் தெரிவிக்கிறார் இந்த இடத்திலே. ஹிரண்யகசிபு காடு நோக்கி தவம் இருப்பதற்காக புறப்பட்டான். அப்பதானே பலத்தை நிறைய சம்பாதிக்க முடியும். பலத்தை கொண்டு எல்லா தேவர்களையும் ஜெயித்து விட வேண்டும். ஆசையோட காடு நோக்கி புறப்பட இந்திரனுக்கு கொஞ்சம் கபட புத்தி உண்டு, வஞ்சக புத்தி. இவன் கிளம்பி போறச்சே இந்த கயாது கர்ப்பமா இருந்திருந்தா அவளை பிடிச்சு இழுத்துன்னு போய் கர்ப்பத்தை செதைச்சுட்டோம்னா மேற்கொண்டு இந்த அசுர குலமே அழிந்து போகும். தவறான எண்ணத்தோட இந்திரன் கயாதுவை வலித்து பிடித்து அழைத்து போனான். நாரத பகவான் குறுக்க வந்தார். இந்திரா, தவறழைக்கிறாய், உனக்கு மீளாத துயர் நேரிட்டு போகும். எம்பெருமானுடைய பக்தனாக குழந்தை பிறக்க போகிறான், விட்டுடு, நான் என் ஆசிரமத்துக்கு அழைச்சின்னு போறேன்னு சொல்லிட்டு நாரதர் கயாதுவை அழைத்து போனார். உட்காத்தி வச்சு கண்ணனுடைய கதையத்தனையும் சொல்ல ஆரம்பிச்சுட்டார். அவ கர்ப்பிணி, பூர்ண கர்ப்பிணி. அதனாலே ரொம்ப நாழி உட்கார்ந்து அவளால கதை கேட்க முடியல. அப்பப்ப தூக்கம் வர ஆரம்பிச்சுடுத்து கயாதுவுக்கு. அவ தூங்கி படுவள். ஆனா உள்ள இருந்த கர்ப்பம் விழித்து கொண்டு நாரதர் சொன்ன கதை அத்தனையும் கேட்டுக்கொள்ளும். அந்த கர்ப்பத்திலேயே கேட்ட பெருமைதான் பிரகலாதன். கருவிலே திருவுடையவன் சொல்லுவார்கள். அது இல்லாதவாள கருவிலே திருவிலாதீர்னு அழைத்தார் ஆழ்வார். கருவிலே திருவிலாதீர் காலத்தை கழிக்கின்றீரே, நமனும் முத்கலனும் பேச நரகில் நின்னார்கள் கேட்க நரகமே சுவர்க்கமாக நாமங்களுடைய நம்பி அவனதூர் அரங்கமென்னா தயர்த்து வீழ்ந்தளியமாந்தர் கவலையுள்படுகின்றாரன் அதனுக்கே கவல்கின்றேனே. தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய அழகான பாசுரம். கருவிலேயே நமக்கு திரு இருக்க வேண்டும். அதாவது கர்ப்பத்தில் இருக்கிறச்சேவே நல்ல வார்த்தை காதல விழுந்துடுத்துனா அதுக்குதான் அந்த நாள்ல இருந்தே யார் கருவிற்றிருந்தாலும் பாகவத புராணம் கதை கேட்க வைக்கணும், VISHNU PURANAM கேட்க வைக்கணும், ஸ்ரீராமாயணம் கேட்க வைக்கணும். இன்னும் விடாத சொல்லுவார்கள். இன்னைக்கு ஏதேதோ பாட்டு தான் அலறல் தான் காதலு கேட்டுட்டே இருக்கே தவிர நல்ல வார்த்தை எதுவுமே சுலபத்துல கேட்டுவிடுறதா தெரியல. இந்த குழந்தைகள் அது எப்படின்னே தெரியாது. உடனே உடனே அந்த பாட்டை மட்டும் அப்படியே ஒப்பிக்கிறது. பாட்டு பாடத்திலேருந்து ஒரு 4 வரியை சேர்ந்தாப்புல சொல்லுன்னா அதுக்குள்ள 1000 தடங்கள், 4 வரியை சொல்றதுக்குள்ள 40 தப்பு. இது என்னமாத்தான் உள்ள படியும்னே தெரியும். நேர பகவானே உள்ள வந்து சொல்லி கொடுத்தா தான் அப்படி படியும். அந்த அளவுக்கு நேர இந்த பாட்டு எல்லாத்தையும் சொல்றது. என்ன ஒரே காரணம் தெரியுமா? பெற்றவர்களான நாம் தான் அதை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். எந்த ஒரு விஷயமும் அடிக்கடி நம்ம காதுல கேட்டுட்டே இருந்தாலோ, அடிக்கடி கண்ணில் பட்டுட்டே இருந்தாலோ குழந்தைகளுக்கு அது உடனே சீக்கிரமா மனசுல பதிஞ்சிரும். இந்த எல்லா விதமான பாட்டுக்களும் அலறிண்டே இருக்கு. எங்க பள்ளிக்கூடத்துக்கு போறச்சேவும் வழியில தான் அலறும், நான் ஏறின வண்டியிலையும் வழியில தான் அலறும், வீட்லயா இருந்தாலும் பெற்றோர்களும் அதே தான் கேட்டுட்டு இருக்கா. பள்ளிக்கூடத்துக்கு போன அப்புறம் கூட படிக்கிற பிள்ளையும் அதே பாட்டை திரும்ப பாடுறான். எல்லா இடத்துலயும் ஒன்னே ஒலித்ததுன்னா தானே மனசுல படிஞ்சிரும். அப்ப நாம பண்ண வேண்டியது சாமர்த்தியம் நமக்கு இருக்கணும். பெற்றோர்களுக்கு நாம செய்ய வேண்டியது என்ன? நமக்கு எந்த பாட்டு மனசுல படியணும்னு தோன்றதோ அதை அவன் காதல கேட்டுட்டே இருக்க மாதிரி ஒலிக்க செய்துட்டே இருக்கணும். இவர்களே கண்ட பாட்டை கேட்டுண்டாள்னா அப்புறம் பிள்ளையை சொல்றதுல அர்த்தமே கிடையாது. இவ முதல்ல ஒழுங்கான பாட்டை கேட்கணும். அந்த பாட்டை கேட்க கேட்க தானே பிள்ளைக்கு அது மனசுல படியும். எதை கண்ணு முன்னாடி காட்டிண்டே இருக்கிறீர்களோ, எதை காதல கேட்க வைத்துக் கொண்டே இருக்கிறீர்களோ, கண்டிப்பா அது குழந்தையினுடைய மனசுல படியும். பெற்றோர்கள் முதல்ல முன்னுதாரணமா நடந்து காட்டணும். பிற்பாடு குழந்தைகள் கண்டிப்பாக அதை நடத்தியே தீரும். ஏன்னா பெரியவர்கள் நாம் தான் முதலடி எடுத்து வைக்கணுமே தவிர குழந்தையை முதலடி எடுத்து வைக்க நாம நம்பவே கூடாது. இன்னொன்னு, அது அப்படியே தவறான வழி எடுத்து வைத்தாலும் திருத்தர பொறுப்பு நமக்குத்தான் எம்பெருமான் கொடுத்திருக்கான். ஏன்னா அது குழந்தை, குழந்தை குழந்தையா தான் நடந்துக்கும், அதாரும் மறக்க முடியாது. அதை நாம தான் பார்த்து வழி நடத்தி செல்ல வேண்டும். ஸ்ரீமத் பாகவதத்திலே சுகர் நம்மளை பார்த்து நன்னா வையறார். யாரான் ஒருத்தன் குழந்தைக்கு பகவத் விஷயத்தை சொல்லாமல் பக்தி இல்லாம வளர்த்துட்டான்னா அந்த பெற்றோனுக்கு பெரிய பாபமே வந்து சேரும் என்று பாகவதத்திலே சுகாச்சாரியர் தெரிவிக்கிறார். இதுக்குன்னு நான் குழந்தைகள் எல்லாரையும் விட்டுட்டு பெற்றோர்களே சொல்லிட்டு இருக்கேனேன்னு நினைச்சுக்க வேண்டாம். வயசு வந்தவர்களுக்கெல்லாம் முதல் கடமை, அதுக்கப்புறம் தானே வயசு இல்லாத குழந்தைகளுக்கு கடமை. இதே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. எம்பெருமான பிதாவாக பெற்ற தந்தையாக நாம் பிறந்த குழந்தையாக வச்சிருந்து ஒரு தரம் தப்பு பண்ண உடனே இவன் இப்படித்தான் தப்பு பண்ணுவான்னு எம்பெருமான் விட்டுட்டு போயிடுறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அவன் விடுறதே கிடையாது. நாம எத்தனை தரம் தப்பு பண்ணாலும் அவன் முயற்சி எடுத்து நம்ம திருத்தறானோ இல்லையோ, அதே நிலையில தான் பெற்றோர்கள் தங்களையும் வச்சு பார்த்துக்கணும். நம்ம குழந்தை எத்தனை தரம் தவறிழைத்தாலும் சரிவான வழிக்கு கொண்டு வர வேண்டியதுதான் ஒரு பெற்றோனுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான கடமை. இங்க குழந்தை ரொம்ப அழகா பிறந்துருத்து, ஹிரண்யகசிபனுடைய குழந்தை பிரகலாதன். ஆனா தந்தை தான் ரொம்ப மோசமானவன். ஆக எந்த இடத்திலும் அசுரனா இருக்கட்டும், ராட்சசனா இருக்கட்டும், எப்படிப்பட்டவனா இருக்கட்டும், பிறக்கணுங்கிற பக்தன் பிறக்க வேணும் என்னால் பிறந்தே தீருவன். அவன் எந்த குலத்திலே, எந்த வயத்திலே, எந்த ஜாதியிலே கேள்வி கேட்டு பிரயோஜனமே கிடையாது. எப்பேற்பட்ட குலத்துல பிராமணனா பிறந்தவன் கூட கெட்டு போவதற்கு வாய்ப்புண்டு.
இந்த அசுர குழந்தை, இவனும் நல்ல குழந்தையாக மாறுவதற்கும் வாய்ப்புண்டு. அதனால பிறப்பு எங்கேன்னு பாக்குறதுல பயனே கிடையாது. வளர்ந்தது எப்படி, பக்தி மனசுல உண்டான்னு பார்க்க வேண்டியது முக்கியம். அதைத்தான் தெரிவித்தார். தஸ்ய புத்ரோ மகாபாகா பிரக்லாதோ நாம நாமதா. அவனுக்கு பிரகலாதன்னு பேர். கருவிலே திருவுடையவன். சின்ன வயசுலேயே நாரதருடைய உபதேசத்தை எல்லாம் நானும் காதார கேட்டிருக்கிறான். ஹிரண்யகசிபுவும் காட்டுக்கு போனான். போனவன் பிரம்மாவை பிரத்யட்சமாக்கி அவரிடத்துல வரத்தை கேட்பதற்காக ஆரம்பிச்சான். கேட்டவர ரொம்ப வேடிக்கையான வரம். எனக்கு யாராலுமே மரணம் கூடாது, மனிதனாலே மரணம் கூடாது, விலங்காலே மரணம் கூடாது, பிராணன் இருக்கிற ஆயுதத்தாலே மரணம் கூடாது, பிராணன் இல்லாத ஆயுதத்தாலே மரணம் கூடாது, காலையில் மரணம் கூடாது, இரவில் மரணம் கூடாது, வெளியில் மரணம் கூடாது, பூமியில் மரணம் கூடாது, உள்ளே மரணம் கூடாது, வெளியே மரணம் கூடாது. வரீஷ கொட்டான். பிரம்மாவுக்கு பெருமூச்சு விட்டுட்டார். இவனை இனிமே படிக்க விட்டோம்னா கொல்றதுக்கு ஆளே இல்லாத பட போறது, சரியா மாட்டினுட்டோம். அப்பதான் பயப்பட ஆரம்பிச்சார் பிரம்மா. வேற வழி இல்ல, கேட்டதெல்லாம் கொடுத்தேன் கொடுத்தேன் கொடுத்தேன்னார். நல்ல வேளை இவர் தப்பிக்கிறதுக்கு கடைசியில ஹிரண்யகசிபுவே ஒரு வழிகாட்டி விட்டான். பூதேபியா தத் விசிருஷ்டேபியா, உன்னால படைக்கப்பட்ட எதுவுமே என்னை அழிக்க கூடாது. கடைசியா கேள்வி கேட்டான். அப்பான்னு மூச்சு விட்டார் பிரம்மா உடனே. என்னால படைக்கப்பட்டது தானே அழிக்க கூடாது, என்ன படைத்தவன் இருக்கானோ இல்லையோ அவன் அழிக்கலாம், ஒண்ணு தப்பிப்படாது. இப்போ என்ன இவனே நான்முகனை நாராயணன் படைத்தான்ங்கிறத கீழே பார்த்திருக்கமே, பிரம்மாவை உந்தி தாமரையிலே படைத்தவனான திருமால், அப்ப அவர் பார்த்து போர் உன்னுடைய கொட்டத்தை என் அன்னைக்கே பிரம்மா முடிவு பண்ணிவிட்டார். ஹிரண்யகசிபு திரும்ப வந்தான். கையிலே சக்தி, அதற்கு மேலே பலம், நாள் வேற இருக்க வரத்தினில் சிரத்தமிக்க வாழையித்து மத்தவன் உரத்தினில் கரத்தவை துகிர்த்தலத்த ஒன்றினாயின் ஆழ்வாருடைய பாசனம். இந்த வரம் கிடைச்சுடுத்துன்ற சக்தி, அதனால எத்தனை கெட்ட காரியங்கள் செய்ய முடியுமோ தீயவைகளை செய்தான். பிராமணர்களை எல்லாம் அழிக்க தொடங்கினான். யாக யஜ்ஞங்களை தடுத்தான். இதெல்லாம் தகப்பனார் பயன்றிருக்கிறது. பிள்ளை நேர் எதிர், எத்தனைக்கெத்தனை நல்லவனா இருக்கணும். அதுதான் கம்பநாடர் தெரிவிக்கிறார். ஆயவன் தனக்கு அருகோன் அறிஞரில் அறிஞர் தூயர் என்பவர் யாரினும் மறைப்பயினும் மறையினும் தூயவன் நாயகன் தனிஞான நல்லறத்துக்கு நாதன் தாயின் மண்ணுயிர்க்கு அன்பினன் உளன் ஒரு தக்கோன். கம்பநாடர் சாதித்த ராமாயணத்தில், அந்த ராமாயணத்திலே யுத்த காண்டத்துல முதல் படலத்துக்கு இரணியவதை படலம்னு பேர். வால்மீகி ராமாயணத்துல ஹிரண்யகசிபு நரசிம்ம பெருமான் கதையே கிடையாது. ஆனா கம்பராமாயணத்திலே நரசிம்ம பெருமான் பிறந்த கதை உண்டு. என்னத்துக்காக அதங்க வச்சார்னா, விபீஷணன் ராவணனுக்கு உபதேசிக்கிறான். இப்படித்தான் ராவணா ஏற்கனவே ஹிரண்யகசிபுன்னு ஒருத்தன் திருமாலிடத்துல அபச்சாரப்பட்டான், பட்டே போனான், நீ அந்த மாதிரி கெட்டு போயிடாதே அப்படிங்கிறதுக்காக ஹிரண்யகசிபு கதையை விபீஷணன் ராவணனுக்கு உபதேசிக்க, யாருக்குமே நல்வார்த்தை காதலை ஏறித்துன்னா அவனுக்கு நல்ல காலம் நடக்கிறதுன்னு அர்த்தம். பெரியோர் சொல்ற நல்லது காதலை ஏறுறது நின்னு படுத்துனா கெட்ட காலம் ஆரம்பிச்சதுன்னு அர்த்தம். இதைத்தான் வால்மீகி ராமாயணத்திலே சொல்லி பார்த்தார். சுனிவிஷ்டம் ஹிதம் வாக்கியம் உக்தவந்தம் விபீஷணம் அப்ரவீது பருஷம் வாக்கியம் ராவணஹா காலச்சோதிதா. நல்ல வார்த்தையா விபீஷணன் சொல்றான், ஒன்னும் காதல ஏறல. அவனை பிடிச்சு அபாரமா வெய்யறதுக்கு ஆரம்பிச்சுட்டான் தானும் ராவணன்.
ராவணன் விபீஷணனை கிருஷ்ணாவதார காலத்திலே கண்டாகர்ணன் ஒருத்தன் இருந்தான். அவன் காதல் ஒரு மணி கட்டி தொங்க விட்டு இருப்பான். என்னது காதல மணின்னா யாரானு நல்ல வார்த்தை சொல்லி அது எங்கேயானு காதல கேட்டுட போறதேன்னு அவனுக்கு ரொம்ப கவலை. அதனால மணியை கட்டி வச்சிருந்து ஆட்டிட்டே வேற இருப்பான். இந்த சத்தமே தான் கேட்கும், நல்ல ஒரு வார்த்தை காதல ஏறவே ஏறாது. அந்த மாதிரி யாரான்னு இருந்தா கண்டாகர்ணன்னு புரிஞ்சுங்கோ. நல்லவனுடைய வார்த்தை காதல ஏறாம காதை பொத்தின்னு இருந்தான்னா அந்த மாதிரிதான் இந்த கிரண்யகசிபு இப்பொழுது இதை பத்தி தான் விபீஷணன் ராவணனுக்கு உபதேசிக்கிறான். அதுல கம்பர்.